வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இது மாதிரி சடனாக ஏன் கிரேஸ் வருது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். இந்த கோவிட் பேண்டமிக்கு அப்புறம் இந்த ஃபோனு சீப்பாக கையில் கிடச்ச உடனே, வெப்பும் வந்து ஜியோ ஃப்ரீயாக கொடுத்தோன்னே பல பேர் ஜீரோடா மாதிரி ஆப்லெல்லாம் பூந்து நிறைய பேர் ஆப்ஷன்ஸ் விளையாடி நிறைய பேர் லூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பல பேர் எனக்கு தெரிஞ்சு சூசைடும் பண்ணிகிட்ருக்கிறாங்க. பல பேர் ரொம்ப நஷ்டத்தில் போனவங்கள்லாம் இருக்காங்க. ஹிந்துஸ்தான் டைம்ஸில் ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அதில் ஒரு ஆள் அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கி ஸ்டாக் மார்க்கெட்டில் விட்டார். கேம்பிளர்ஸ் ஃபேலசி அப்படின்னு ஒன்று இருக்குது அதில். அப்படின்னா விட்டதை பிடிக்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒன்றுத்தில் பந்தயம் கட்டுறீங்க, அது நடக்கலைன்னு வைங்க, திரும்பி வந்து அது நிச்சயமாக ஒரு நாளைக்கு நடந்துடும் அப்படின்னு திரும்பி அதுலேயே விளையாடுறது, சூதாட்டம் விளையாடுற மாதிரி விளையாடி அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா நஷ்டம் ஆயிடுச்சு. அதுக்கு வேரியஸ் இது கொடுத்துருக்காங்க, இவ்வளோ அவ்வளோ நஷ்டம் இருக்குன்னு. அவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு. ஒய்ஃபு ரெண்டு பசங்க இருக்காங்க. இதில் ஒரு சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா அவர் கடன் அடைக்கவே போயிடுது. இருபதாயிரம் ரூபா மட்டுமே குடும்ப செலவுக்கு இருக்குது. இவர் மட்டும் தனி கிடையாது. இது மாதிரி பல ஆயிரம் பேர் என்ன பல லட்சம் பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஸ்டாக் மார்க்கெட்டில் இது மாதிரி விளையாடி எப்படியாவது சம்பாதிச்சிடணும்னு நார்மலாக ஒருத்தர்கிட்ட போய் இதில் நீங்கள் போடுங்க, உங்கள் பணம் டபுள் ஆகிடும் ட்ரிபிள் ஆகிடும்னு நான் சொன்னேன்னா நார்மலாக யாரும் போட மாட்டாங்க. ஆனால் எப்படி இது மாதிரி படித்து பண்புள்ளவங்க, எடுத்த இடத்துல வேலை செய்கிறவங்க இது மாதிரி முட்டாள்தனத்தை பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இது எப்படியுமே ஆரம்பிக்கிறது எப்படின்னா, ஒரு ஆஃபீஸில் குரூப்பாக நிறைய பேர் இதை செஞ்சிட்ருப்பாங்க. மற்றவங்கள்லாம் செய்கிறாங்கிறதுனால நம்மளும் அதை செய்ய ஆரம்பிச்சிருவோம். எப்படி சின்ன வயசில் வந்து நீங்கள் எப்படி சிகரெட் பிடிக்க கற்றுக்குறீங்க, கூட இருக்கிறவன்லாம் சிகரெட் பிடிச்சோன்னா நீ மட்டும் சிகரெட் பிடிக்கலன்னா நீ மோசமான ஆள், நீ முட்டாள், உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிரும். அதனால் நானும் வந்து பெரிய ஆள், நானும் பிஸ்தா அப்படின்னு காட்டுறதுக்காகவே நீங்களும் சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. நீங்கள் சிகரெட்டு பிடிக்க ஆரம்பித்தப்புறம் அது பழக்கமாக போயிடுது. சிகரெட் பிடிக்கிற முக்கால்வாசி பேருக்கு சிகரெட் பிடிச்சா கேன்சர் வந்துரும்னு தெரியாமல் இல்லை, தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி இது மாதிரி போக்கு ஆன்லைனில் நம்ம ஆப்ஷன்ஸுங்கிறது சின்ன அமௌண்ட்டு, இதை போட்டு நம்ம வைடினா பெருசாக சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். கொஞ்சம் சின்ன அமௌண்ட்டு போடுறச்ச உங்கள் ஒன்று ரெண்டு நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஜெயிச்சா உங்களுக்கு அப்படியே கிலிகிலிப்பாக இருக்கும். ஒன்ஸ் கிலிகிலிப்பாக இருக்குன்னொன்னே இன்னும் அதில் பணம் போட்டு நம்ம பெருசாக சம்பாதிச்சிடலான்னு நினைப்பீங்க. அந்த சமயத்தில் பணம் புட்டுக்கும். அதுக்கப்புறமா நான் விட்டதை பிடிக்கிறேன் அப்படின்ட்டு அதை பின்னாடி பண்ணிகிட்டே இருப்பீங்க. இது நான் பல பேர்கிட்ட பார்த்துட்டேன். நம்ம சப்போஸ் ஸ்டாக் மார்க்கெட் வேறு விஷயம்டா, இதில் நீ இந்த ஆப்ஷன்ஸ் ஃப்யூச்சர்ஸ்லாம் பண்ணாதடா அப்படின்னா உனக்கு என்ன தெரியும்? நீ வந்து கிழவன், நீ பண்ண தெரிலன்னா உனக்கு பொறாமை, நாங்கள் சம்பாதிச்சிட்டோன்னு உனக்கு பொறாமை அப்படின்னு நினச்சிட்டு பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த ஆப்ஷன்ஸ் மட்டும் கிடையாது, இந்த ஸ்மால் கேப்லேயும் அந்த கம்பெனி என்னன்னு தெரியாமையே கம்பெனியில் பணத்தை கொட்டுவாங்க. இப்போ யமஹா ஷோரூம் ரெண்டு வச்சுருந்தான் பாருங்கள், அவன் கம்பெனியில் கொண்டு போய் நாலாயிரத்தி எட்நூறு கோடி கொடுத்தாங்க. அவன் சொன்ன காசு தான் அவன் எடுக்க முடிஞ்சுது, நாலாயிரத்தி எட்நூறு கோடி இல்லை. ஆனால் ரெண்டு யமஹா ஷோரூமை வச்சு அவன் எவ்வளோ சம்பாதிச்சிருவான்? உங்க நீங்கள் எதுக்கு உள்ள அதை பற்றி யோசிச்சிங்களா? ஒன்றும் கிடையாது. ஏதோ பக்கத்தில் இருக்கிறவன்லாம் அதில் போடுறான். போட்ட அன்றைக்கே பத்து ரூபாய் இருபது ரூபா ஆகும். இப்போ பத்து ரூபாய்க்கு நான் போடுவேன், இருபது ரூபாய்க்கு விற்று காசு எடுத்துகிட்டு போயிடுவேன். இந்த ஐபிஓவில் ஒரு பாப் வரும். உங்களுக்கு என்ன தெரிலன்னா நீங்கள் விற்றீங்கன்னா வாங்கிறதுக்கு அந்த சைடு ஆள் இருக்கணும். இப்போ ஓலாவும் அதே மாதிரி தான் ஆச்சு. என்ன நான் வந்து என்ன மாதிரி நான் ஃபியூ பீப்புள் வயிற்றுலையும் வாயிலையும் அடைச்சிக்கிட்டோம் போடாதேன்னு, இருந்தாலும் போட்டீங்க. போட்டோன்னா அது என்னாச்சு, ஐபிஓ விலைக்கு மேலே எங்கேயோ போய் நூற்றி அறுபது ரூபா கிட்ட போச்சு. உடனே என்ன சொன்னீங்க, இவன் தான் அடுத்த மஸ்க்கு, இவன் தான் இந்தியாவின் எலான் மஸ்க்கு, இவன் பேர் பாவேஷ் அகர்வால், இவன் தொட்டதெல்லாம் வந்து பொண்ணாக மாறும் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ அந்த ராகுல் பஜாஜ் அவன் வந்து ஐம்பது வருஷமாக டூ வீலரும் ஸ்கூட்டரும் பண்ணின்னு இருக்கிறான். அவன் என்ன சொன்னான்னா, டெய் இது கோடு மட்டும் எழுதுறது கிடையாது, இது ஒரு இன்ஜினியரிங்கு, ஒரு ப்ராடக்டை நீங்கள் டிசைன் பண்ணி பண்ணணுன்னா உங்களுக்கு மேலே மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் நினச்ச மாதிரி கோடு எழுதுகிற மாதிரி இதை எழுதிட முடியாதுன்னு. உடனே அப்போ என்ன பண்ணார் நம்ம பாவேஷ் அகர்வால் என்ன சொன்னார், ஓலான்னா அவன் பொறாமையில் பேசுகிறான், அதனால் அவன் அப்படி சொல்லிட்டான், இதோ பார் நான் ஸ்கூட்டர் பண்ணுறேன் பார், ஒரே நாளில் வந்து பண்ணி கிழிச்சிருவேன், ஒரு மாதத்துக்கு பத்து லட்சம் வண்டி விற்பேன், இருபது லட்சம் வண்டி விற்பேன், மாதத்துக்கு மில்லியன்ஸ் விற்பேன், லேடிஸை வச்சு நான் கம்பெனி ஆரம்பிச்சிட்டேன் ஹோசூர் பக்கத்தில், ஓஹோன்னு போயிட்டுருக்கு, ரோட்டில் மக்கள் வந்து அப்படியே அந்த வண்டிக்காக நிற்கிறாங்க அப்படின்னும். இதை நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி அவன் ஸ்கூட்டர் எப்படி பண்ணான், சொந்தமாக பண்ணாமல் யோசிச்சு பண்ணான்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா போய் அப்படியே ஸ்விட்சர்லாண்டில் ஆல்ரெடி ஒரு ஸ்கூட்டர் பண்ணவனோட ப்ராடக்டை வாங்கிட்டு வந்துட்டான். நான் ஸ்விட்சர்லாண்டில் ஸ்கூட்டர் ஓடுறதும் நம்ம ரோட்டில் ஓட்டுற ஸ்கூட்டருக்கும் வித்தியாசம் இருக்கணும். அந்த ஸ்கூட்டரில் வந்து சஸ்பென்ஷன் இல்லாட்டாலும் பரவாயில்ல, அதை கொண்டு வந்து நம்ம ரோட்டில் ஓட்டினீங்கன்னா ரெண்டே நாளில் சஸ்பென்ஷன் பிஞ்சு கையோடு வந்துடும். அதுதான் அவருக்கு நடந்தது. அதுக்கு சர்வீஸே கிடையாது. அந்த சர்வீஸ் இல்லைன்னு ஒரு காமெடியன் ஃபைண்ட் அவுட் பண்ணான்னா அவனை நாயே பேயே முட்டாள் அப்படி இப்படி இது மாதிரி காமன்ஸ் கிடையாது, நான் இவனை கூப்பிட்டேன் அவனை கூப்பிட்டேன் ஒரே நாளில் சரி பண்ணிட்டேன் அப்படின்னு. ஒரு நாளைக்கு பீக்கில் நீங்கள் இருபத்தஞ்சாயிரம் வண்டி விற்றுன்னு இருந்தது, இன்றைக்கி மூவாயிரம் ரெண்டாயிரங்கிற வண்டிக்கு வந்து நிலைமையாக போயிடுச்சு. இதே வருஷ கணக்கில் ஸ்கூட்டர் பண்ணி விற்ற பஜாஜ் வந்து மார்க்கெட் அனலைஸ் பண்ணி கரெக்டான சமயத்தில் ஸ்கூட்டர் பண்ணான். ஐபிஓ போடாமையே பணத்தை எடுக்காமையே ஒரு பிளான்ட்டை ரெடி பண்ணால் கடனும் வாங்கலை. அந்த பிளான்ட்டில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும் பண்ணி இன்றைக்கி ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் லான்ச் பண்ணியிருக்கிறான். அதே தான் வேணு ஸ்ரீனிவாசனும் பண்ணார். இன்றைக்கி டிவிஎஸும் பஜாஜும் ஒன் அண்ட் டூ ஆயிடுச்சு. ஓலாவை டிஸ்டன்ட் தேர்ட் ஆக்கிட்டாங்க. அந்த share ப்ரைஸ் நூற்றி ஐம்பதுல வரைக்கும் ஏறினது இறங்கி இன்றைக்கி பிலோ the list price போயிடுச்சு. இது என்னென்னா சில பேரை சில நேரத்தில் ஏமாற்றலாம், கூட்டத்தை ஈஸியாக ஏமாற்றிடலாம். அதனால் கூட்டம் என்ன பண்ணுறதோ அதே நீங்கள் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக நஷ்டம்தான் படுவீங்க. எப்போதுமே மார்க்கெட்டில் சக்சீட் ஆகணும்னு நீங்கள் நினச்சி பெரிய ஆகணும்னு நினச்சிங்கன்னா மார்க்கெட்டுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டாக பண்ணணும். இது பேர் கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங்னு பேர். மார்க்கெட்டில் எல்லோரும் புல்லிஷாக இருக்கும்போது நீங்கள் பேரிஷாக இருக்கணும், மற்றவன் பேரிஷாக இருக்கும்போது புல்லிஷாக இருக்கணும். ஆனால் அதனால் படிக்காமல் தப்பு கணக்கு போட்டிங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. அதனால் என்னோடய அட்வைஸு, கூட்டத்துலேருந்து தனியாக இருங்க. கூட்டம் திங்கிங்கோடு மாட்டிக்கிட்டிங்கன்னா நீங்கள் நடுத்தருவுக்கு வந்துடுவீங்க. இதனால தான் வாரன் பஃபெட் பெரிய இன்வெஸ்டராக இருந்தாலும் அவர் நியூயார்க்கில் இருக்கிறது இல்லை, அவர் இருக்கிறது ஒமாஹா நெப்ராஸ்கா. ஒமாஹாலேருந்து நியூயார்க்கு பல ஆயிரம் மைல் தூரத்தில் இருக்குது. ஏன்னா அங்கே மற்றவங்க பேசுகிறது என் காதில் விழ வேண்டான்னு அவர் போவே இல்லை. இன்றைக்கி அவர் தான் most successful stock investor in our times. அதனால் எதை அந்த குரூப் செய்கிறதையே நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் முட்டாள்தனம். போன வருஷம் எல்லோரும் ஸ்டாக் வாங்கும்போது பஃபெட் ஸ்டாக்கை விற்று கேஷாக வச்சு ஒரு போர்ஷனை ட்ரெஷரி பாண்டில் போட்டார். வருஷத்துக்கு நாலு பர்சன்ட்டு வட்டி வந்துகிட்டே இருந்தது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி ஆக்ஷன் நடக்கும், ஒன்றா விற்றுக்கலாம். ஆனால் சீப்பாக வந்த பாண்டை எதுக்கு கொடுக்கணும்னு வச்சுருக்கிறார். அதனால் உங்களுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் தேருங்கிறத நாங்கள் தான் நேராக தான் பார்க்கணும், நம்ம டீம் தான் பார்க்கணும். அதை வச்சு தான் பேசணுமே தவிர குருட்டாம்போக்கில் கூட்டத்தோடு சேர்ந்து அடிச்சிங்கன்னா நடுத்தருக்கு தான் வருவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.